ஹாய், நாங்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து மம்மு மாமா சேனல் யூடியூப் சேனல் வந்து வீடியோ வராது. ஏன்னா வீடியோ போட வந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டுனாச்சும் வந்து வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து சுத்தமாக வியூஸ் போகல. ஏன்னா நாங்களும் வந்துட்டு எங்களோட ஒர்க்கையும் பார்த்துட்டு இதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ லைவ் எல்லாமே போட்டுட்டு தான் இருந்தோம். பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியல. அதனால் வந்து எங்களுக்கு வந்து வீடியோ போட இன்ட்ரெஸ்ட் இல்லாமையே போயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம சேனலில் வந்து வீடியோ வராதுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அதனால தான் அஞ்சு நாளாக நாங்கள் வீடியோவும் சரியாக போடுறதில்ல, லைவ் வர்றதில்ல. நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வீடியோ வந்திருக்காது. அதனால் வந்து இனிமேல் வந்து வீடியோ வரதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன்னா போட்டாலும் வேஸ்ட்டு. உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு யூடியூபரும் எதுக்காக வந்து யூடியூப்பில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சும்மா கடமைக்கு போடுறதில்ல, அவங்களுக்கும் ஏதோ கொஞ்சம் ஏர்னிங் வரும்னு சொல்லி தான் போடுறாங்க. பட் வந்து எங்களுக்கு வந்து எதுவுமே சரியாக செட் ஆகலை. ஸோ அதனால் வந்து வீடியோ போட இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆமாம், இருக்க நேரத்தில் நாமளும் வெளியே எங்கேயாவது இப்போது நாம் போயிட்டுருக்க இடத்துலையே வேலை அது இதுன்னு போயாச்சுன்னா சரியாக இருக்கும். அதையும் தாண்டி வந்து அதுக்குன்னு கொஞ்சம் கிடைக்க டைமில் போடலான்னா இப்போ என்னமோ நீங்கள் நினச்ச உடனே என்னப்பா நீங்கள் போடலைன்னா நாம என்ன ஃபீல் பண்ண போகிறோமா, அந்த அளவுக்கு பெரிய ஆட்களாக இல்லாமல் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது போட்டுட்டு இருந்தோம்.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ யூடியூப் சேனல் வந்து வீடியோ போட்டு தான் இருக்காங்க.
அதுக்கு.
பட் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, யாரையும் தப்பாகவும் மீன் பண்ணி சொல்லலை. பட் வந்து கண்டென்ட்டு அந்த மாதிரி எல்லாம் வீடியோ போடுறவங்களுக்கு நல்லாவே ரீச் ஆகுது. பட் வந்து நம்மளும் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அந்த பெரிய பெரிய சேனலுக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி எங்களை மாதிரி ஒரு சின்ன யூடியூபருக்கும் உங்கள் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து காசு கொடுங்க, பணம் கொடுங்க அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் இப்போ வரைக்கும் கேட்கல, கேட்க போகிறது இல்லை, கேட்கறதுக்கு ரைட்ஸு கிடையாது. பட் நாங்கள் கேட்குறது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லி தான். பட் அதுவுமே ரீச் ஆகலை. ஸோ அது மனசு ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து இந்த வீடியோ போடுறதுக்கு ஐடியா இல்லை. மேபி உங்களுக்கு வீடியோ போடணும்னு எங்களுக்கு நாங்கள் வீடியோ போடணும்னு தோணுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மற்றபடி யாரையும் கம்பல் பண்ணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாள் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லா போடுற வீடியோ எல்லாத்தையுமே பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு ரொம்பவும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் கமெண்ட் பண்ணவங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இவ்வளோ நாள் சப்போர்ட் கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இனிமேல் வந்து நம்ம சேனலில் வருங்கிற நம்பிக்கை இல்லை, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது லாஸ்ட் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye.